வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவின் கல்வி தகமைகள் சவாலுக்கு உட்படுத்தப்படும் வகையில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் நாமல் ராஜபக்ஷ தனது சட்டக்கல்லூரி பரீட்சையை தனி அறையிலிருந்து எழுதினார் என குற்றங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் இவ்வாறாக அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரிக்கான நுழைவு அனுமதியை பெற்றிருக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியா மற்றும் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட தகவல் திரட்டுகை மற்றும் சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரிக்கு தேவையான நுழைவு அனுமதியை பெற்றிருக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டக்கல்லூரியில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த சர்ச்சைக்குரிய தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ பிரித்தானியாவின் சிட்டி பல்கலைக்கழகத்தில் தனது பட்டக்கல்வியை பூர்த்தி செய்துள்ளார். இந்த பட்டக்கற்கை நெறியில நாமல் ராஜபக்சவின் பெறுபேறுகள் சட்டக்கல்லூரி அனுமதிக்கு போதுமானதான தகுதியை கொண்டிருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் தொடர்பிலும் பல்வேறு முரண்நிலைகள் தொடர்பாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சட்டத்தரணியாக உருவாகுவதற்கு கற்க வேண்டிய ஒரே இடமாக சட்டக்கல்லூரி கருதப்படுகிறது. இந்த கற்கை நெறிக்கான அனுமதியே மிகவும் கடினமான ஒன்று என சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் நுழைவு அனுமதிக்கு ப அனுமதி பரீட்சையில் தோற்றி ஒரு சில பேர் அனுமதி பெற்றுக் கொள்கிறார்கள். இதேவேளை ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றில் சட்டப்பட்டத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு சட்டக்கல்லூரியில் நுழைவு அனுமதி தேர்வில் பங்கேற்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற விலக்கு அளிக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ஷ நுழைவு அனுமதி தேர்வு இன்றி சட்டப்பட்டம் என்ற இரண்டாவது தகுதி முறையில சட்டக்கல்லூரிக்குள் அனுமதி பெற்றுக் கொண்டுள்ளார். லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தில் தமக்கு சட்டத்துறையில் பட்டம் உண்டு என கூறி நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரியில் அனுமதி பெற்றுக் கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாமல் ராஜபக்ஷ தனது சட்ட கற்கை நெறியை ஆரம்பித்தார். நாமல் ராஜபக்ஷ தொடர்பான தகவல்களை மீளாய்வு செய்யும் போது அவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தில் கற்றுள்ளார் என தெரிய வருகிறது. அவர் நாடு திரும்பிய பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் அனுமதி கோரியிருக்கிறார். லண்டனில் சிட்டி பல்கலைக்கழகத்தில் பட்ட கற்கை நெறிக்கான சான்றிதழ் ஒன்று என கூறி அவர் இவ்வாறு அனுமதி பெற்றிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விண்ணப்பம் செய்துள்ளார். இந்த விண்ணப்பம் அதே நாளில் பரிசீலனை செய்யப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டிருக்குது. அவருக்கு சட்டக்கல்லூரி அன்றைய நாளிலேயே வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது.
எனினும் சட்டக் கல்லூரியின் தகவல்களின் அடிப்படையில் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றில் பட்டம் பெற்றுக்கொண்டவர் தொடர்பில் ஆவண உறுதிப்படுத்தல்களுக்கு நீண்ட கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும் என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றில் கற்றமைக்கான உறுதிப்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரே குறித்த மாணவரை பதிவு செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட அதே நாளில் அனுமதி வழங்கப்படும் நடைமுறை இலங்கை சட்டக்கல்லூரியில் கிடையாது என சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை நாமல் ராஜபக்ஷவினால் சமர்ப்பிக்கப்பட்ட ப சான்றிதழானது பட்ட சான்றிதழ் இலங்கை சட்டக்கல்லூரியினால் அங்கீகரிக்கப்பட்ட குறைந்தபட்ச தகுதிகளை பூர்த்தி செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இலங்கை சட்டக்கல்லூரியானது லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தின் பட்டத்தை அங்கீகரிக்கும் நடவடிக்கையை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் அனுமதிக்கப்பட்ட இருபது நாட்களின் பின்னரே அவர் கற்ற பல்கலைக்கழகத்தை சான்றிதழை அங்கீகரிப்பதற்கு சட்டக்கல்லூரி நிர்வாகம் இணங்கியிருக்கிறது. அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகம் ஒன்றின் பட்ட சான்றிதழுடன் ஒருவருக்கு இலங்கை சட்டக்கல்லூரியில் அனுமதி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடையாது என இலங்கை சட்டக்கல்லூரியின் அதிபர் சட்டத்தரணி பிரசன்ன டி அல்விஸ் தெரிவித்திருக்கிறார். மேலும் ராஜபக்சவின் சட்டக்கல்லூரிக்கான அனுமதி விண்ணப்பம் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பட்டம் அடிப்படையில் விண்ணப்பம் செய்யும் மாணவர்கள் பட்ட சான்றிதழை உரிய ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம் என்ற போதிலும் நாமல் ராஜபக்ஷ அவ்வாறு ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ராஜபக்ஷவின் விண்ணப்பம் தொடர்பில் தகவல் அறியும் சட்டம் மூலம் ஊடாக தகவல்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. இந்த தகவல்களின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷவின் தனிப்பட்ட கோப்புகளில் அவரது பட்ட சான்றிதழ் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. மாறாக இலங்கை சட்டக்கல்லூரியினால் சிட்டி பல்கலைக்கழகத்தினால் ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட கடிதம் ஒன்றை அவரது கோப்புகளில் உள்ளடக்கப்பட்டிருக்குது. நாமல் ராஜபக்ஷ சட்ட இளமானி கற்கை நெறியை வெற்றிகரமாக பூர்த்தி செய்து மூன்றாம் வகுப்பில் சித்தி எய்துள்ளார். கடிதம் ஒன்று சிட்டி பல்கலைக்கழகம் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனினும் சட்டக்கல்லூரியில் அனுமதி பெற்றுக் கொள்வதற்கு இந்த தகுதி போதுமானது அல்ல என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை சட்டக்கல்லூரியின் அனுமதி தகுதியின் அடிப்படையில் வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் ஒருவர் சட்டம் தொடர்பில் பட்டம் ஒன்றை பெற்றுக்கொண்டால் அவருக்கு அந்த நாட்டில் சட்டத்தரணியாக பணியாற்றுவதற்கு அனுமதி இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு எனினும் நாமல் ராஜபக்சவின் இந்த பட்டமானது பிரித்தானியாவில் சட்டத்தரணியாக செயல்படுவதற்கு போதுமானதாக இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் சட்டத்தரணியாக செயற்பட வேண்டுமாயின் சட்ட இளமானி பட்டத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் எனவும் இரண்டாம் வகுப்பு அடிப்படையில் சித்தி எதிர்க்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் நாமல் ராஜபக்சவின் சட்ட இளமானி சான்றிதழ் அவர் மூன்றாம் வகுப்பில் சித்தி எய்துள்ளார் என குறிப்பிடப்பட்டிருக்குது. இதனால் நாமலுக்கு பிரித்தானியாவில் சட்டத்தரணியாக பணியாற்ற முடியாது. அவ்வாறான ஒரு பின்னணியில இலங்கையிலும் அவருக்கு சட்டக்கல்லூரியிலும் கற்பதற்கு அனுமதி கிடையாது என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பில் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் எனவே இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்க முடியாது எனவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் அதிபர் அல்விஸ் தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்சவின் பட்ட சான்றிதழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் Welcome ஹீலிஸ் கையொப்பமிட்டிருக்கின்றார். எனினும் இந்த சான்றிதழ் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டது. எனினும் குறித்த துணைவேந்தர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பல்கலைக்கழகத்திலிருந்து பதவி விலகி இருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. துணைவேந்தரிடம் கேட்டபோது தான் பதவி விலகியதன் பின்னர் எந்த ஆவணத்திலும் கையொப்பமிடவில்லை என சொல்லுகிறார். அதன் பின்னர் இவ்வாறான சான்றிதழ் வழங்கப்பட்டதா என்பது குறித்து தனக்கு தெரியாது என சொல்லுகிறார். இதேவேளை குறிப்பிட்ட காலப்பகுதியில் துணைவேந்தராக கில்ஸ் இருக்கவில்லை எனவும் பதில் துணைவேந்தராக பேராசிரியர் ஜூலிஸ் வின்கவர் கடமையாற்றினார் எனவும் அங்கு சிட்டி பல்கலைக்கழகம் தகவலை சொல்லியிருக்குது. இலங்கை சட்டக்கல்லூரிக்கு நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த சட்ட பட்ட சான்றிதழ் இந்த ஆவணங்களை அவர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக விண்ணப்பங்கள்ல சமர்ப்பிக்கவில்லை என சொல்லப்படுது. நாமல் ராஜபக்ஷ உயர்கல்விகளுக்காக ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய பட்டக்கற்கை ஆவணங்களை சமர்ப்பித்தார் எனவும் அந்த ஆவணங்களுக்கு சட்டக்கல்லூரியில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை சட்டக்கல்லூரியில ஒரு பாடத்துல நாமலுக்கு திறமை சித்தியம் அதற்கான விருதும் வழங்கப்பட்ட போதிலும் அதே விதமான பாடங்களில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் குறைந்த புள்ளிகளை மட்டுமே நாமல் எடுத்திருக்கிறார் என்பதும் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சைகள்ல மோசடி செய்தார் என இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் சக மாணவரான துசாரா ஜெயரட்ன குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த குற்றச்சாட்டு குறித்து உதித்த இதழ் கேவா விசாரணை நடத்திய போதிலும் விசாரணை முடிவுகள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை என்பது சொல்லப்படுகிறது. இதையும் தாண்டி இலங்கையின் பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற விவகார குழுவிலிருந்து விலகி இருக்கிறார். அதன்படி வெற்றிடமாக உள்ள அந்த பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி ஷானக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதனை சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தின நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனையடுத்து தென்னிலங்கையில் அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில ராஜபக்சர்களின் தங்களுடைய ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மையில் திருகோணமலையில சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியிருந்தது. இது தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத ரீதியான அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகிறார்கள். இவ்வாறான நிலையில தான் சமகால அனுர் அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஈடுபட்டு வருகிறது. ஆர்ப்பாட்டத்துக்கு நாடளாவிய ரீதியில் இருந்து பெருமளவிலான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகைகோடியில் நடைபெற இருக்கிற இந்த போராட்டத்தில் தாம் பங்கேற்க போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். தன்னை தேடி தங்காலை வருகின்ற மக்களை சந்திக்கும் நோக்கில் வீட்டில் தங்கியிருக்க போவதாக சொல்லியிருந்தார். திருகோணமலை புத்தர் விவகாரம் தற்பொழுது சூடுபிடித்திருந்த நிலையில் தானும் ஆர்ப்பாட்டத்தில் களத்தில் இறங்கி இருப்பதாக மஹிந்த சொல்லியிருக்கிறார். கண்டியில் வைத்து ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டிருந்தார்கள். அந்த போது அவர் அந்த மஹிந்த ராஜபக்ஷ இந்த விடயங்களை சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். கட்சி சார்பில் தாம் பங்கேற்க மாட்டேன் என அறிவிக்கப்பட்டாலும் நிச்சயம் எதிர்ப்பு போராட்டத்தில் தனது பிரசன்னம் இருக்கும் என உறுதி அளித்திருக்கின்றார். சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் பெருதிரளான மக்கள் பங்கேற்பார்கள் என்றும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் எனவும் மகிந்த தெரிவித்திருந்தமையை நாம் இங்கே தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் நாமல் ராஜபக்சேனுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது, இந்த மோசடி சார்ந்தான விசாரணைகள் எப்படி இருக்க போகிறது, தீர்ப்புகள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது திடீரென மகிந்த மீண்டும் அரசியலில் கொதிக்கின்றவாறான பல நகர்வுகளை உண்டு பண்ணி இருக்கின்றார். அது தொடர்பிலான பதிவுகளை வெளியிட்டிருக்கிறார். என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.